சேலம் மாவட்டம் எடப்பாடி வடக்கு ஒன்றியத்தில் திராவிட தமிழர் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் செல்வமுருகன் தலைமையில் ஆதித்தமிழர் பேரவை உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகிய நூற்றுக்கும் மேற்பட்டோர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். எடப்பாடி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பக்கநாடு மாதேஷ் ஏற்பாட்டில் திராவிட தமிழர் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் செல்வமுருகன் தலைமையில் அக்கட்சியின் மாவட்ட தலைவர் மதியழகன், மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன், முன்னாள் மாவட்ட தலைவர் கோபால், ஆதித்தமிழர் பேரவையின் மாவட்ட அமைப்பு செயலாளர் முருகேசன், ஒன்றிய செயலாளர் காவேரி உட்பட அக்கட்சியிலிருந்து விலகிய நூற்றுக்கும் மேற்பட்டோர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். எடப்பாடி பயணியர் மாளிகை வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வின் போது புதிதாக கழகத்தில் இணைந்தவர்களுக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy அதிமுக துண்டு அணிவித்து வரவேற்று வாழ்த்து தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.